A very good morning. இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உணர்வுகள், அந்த உணர்வுகளால் நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதில் பற்றி சில சின்ன குறிப்புகளை நான் சொல்கிறேன். வந்து நமக்கு வேண்டிய ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால், அது நடந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம். நடக்கல அப்படிங்கும்போது நம்ம என்ன ஆகுறோம்? ரொம்ப கோவப்படுறோம். கோவப்படுறதுனால லிவர் அஃபெக்ட் ஆகுது. லிவர் அஃபெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும், பிளட்ல இருக்கிற ப்ரெஷர் ஏறும், ஹைப்பர் டென்ஷன் ஒரு பிரச்சனையா வரும். அடுத்தது நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா நம்ம அதை வந்து அழகா அதோட பாசிட்டிவையும் நெகட்டிவையும் நினைச்சு பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ரிசல்ட்டை பற்றி யோசிக்க கூடாது. அது ரிசல்ட்டை பற்றி யோசிச்சு பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபியர்னால அஃபெக்ட் ஆகுறது என்னன்னா நம்மளுடைய கிட்னி தான் அஃபெக்ட் ஆகும். கிட்னி அஃபெக்ட் ஆகுறதுனால நமக்கு நிறைய டயர்ட்னஸ் வரும், வீக்காக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஃபெட்டிக்காக இருக்கும். நமக்கு தெரியும், இப்போ கிட்னியில் உடைய ஃபங்க்ஷனிங் வந்து அஃபெக்ட் ஆகும். அது அஃபெக்ட் ஆகும்போது கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும்போது அதனால வந்து என்ன ஆகும்னா யூரினேஷன் ஒரு ரொம்ப பெரிய ப்ராப்ளமா ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் வரும். அடுத்தது வந்து நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஹார்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வைட்டல் ஆர்கன் நம்மளுடைய உடம்புல. அதோடைய முக்கியமான சவுண்ட் வந்து என்னது? லப் டப் லப் டப் அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான சவுண்ட். அதே நேரத்துல ஹார்ட்ல வந்து நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஒரு நியூஸ்க்கு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நியூஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவோம். அந்த ஓவர் எக்ஸைட்மெண்ட்னால வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பால்பிட்டேஷன் அதிகமாயிரும். அந்த லப் டப் லப் டப் அப்படிங்கிற சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாயிரும். இது ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்ம அதே நேரத்துல நமக்கு வந்து ஒரு சோகமான நியூஸ் கிடைச்சது, நம்மளால தாங்க முடியாத ஒரு நியூஸ் கிடைச்சது அப்படின்னு சொன்னா நம்ம ரொம்ப பதற்றம் ஆயிடுவோம். இதனால வந்து நமக்கு ரொம்ப வேர்க்கும். அதனால வந்து அந்த வேர்க்கும், அப்புறம் நம்மளுடைய ஹார்ட் பீட்டும் வந்து லப் டப் லப் டப்புங்கிறது ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிரும். இதனாலதான் நம்ம சொல்றோம், நம்ம உணர்வுகளை வந்து நம்ம அழகா கட்டுப்படுத்திக்கணும். உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிட்டா நம்ம உடல் நலமும் வந்து சிறப்பா இருக்கும், நம்மளுடைய உடல் உறுப்புகளும் சிறப்பா செயல்படும். எல்லாம் wishing all great success. Yeah.